ஆல் ரவுண்ட் 360 டிகிரிஸ் பாக்குறாங்க. அந்த வகையில தான் நாம் தமிழர் சீமான் வந்து அகாலிடல் கீழே ஓட்டு வங்கி குறையும் போது, மாயாவதி ஓட்டு வங்கி குறையும் போது, சந்திரசேகர் ராவ் ஓட்டு வங்கி குறையும் போது, ஜேஜேபி ஓட்டு வங்கி குறையும் போது சீமான் 2 மடங்கு ஆக்கியிருக்காருன்னா எப்படி வந்திருக்கு, அவருக்கு ஓட்டு யார், என்ன ஓட்டுங்கிறத பிஎம்ஓல இருந்து டைரக்டா பாக்குறாங்க. சீமான் யாரு, அவர் பின்புலம் என்ன, ஆர்ஜின் என்ன, எல்லாமே அவங்க பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த ஓட்டை பற்றி அவங்க அனலைஸ் பண்ணும்போது இதுல கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுகள் அல்ல, அரசியல் அதிகாரமற்ற இந்துக்கள் ஓட்டு தான் அங்கே இருக்குது, நிதிஷ்குமார் மாயாவதி பாணி ஓட்டுகள் தான் இருக்குங்கிறதும் அவங்களோட ஸ்கீமா திங்கிங்ல அதையும் அவங்க கணக்கில் எடுக்கிறாங்கிற அடிப்படையில் தான் அவங்க 360 டிகிரி ஒவ்வொரு இதே மைக்ரோவா பார்க்குறாங்க. இதில் தான் நான் சொல்கிறேன். அதே மாதிரி பண்ருட்டி ராமச்சந்திரனை சிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொஜெக்ட் பண்ணால் என்ன விளைவு ஏற்படுத்துங்கிறதும். ஸோ வன்னியர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி பின்னாடி நிற்கும் போது அப்படி ஒரு ஆப்ஷன் எடுத்தால் எப்படி இருக்குங்கிற மாதிரி they are weighing so many options. ஃபைனலாக தான் அவங்க முடிவு எடுப்பாங்க. நோக்கம் வந்து மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய என்டிஏ ரெண்டாவது இடத்துக்கு வரணுங்கிறது அவங்க நோக்கம்.